Welcome to Ruffina Floreta vlogs. இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா மிஷினில் அடிக்கடி நூல் எதனால் அறுவுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டென்ஷன் ரிங்கு, இது மேலே இருக்கிற அந்த டென்ஷன் ரிங் நூல் வருதுல்ல, அந்த ரிங் வந்து உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்தால் அது போல் வந்துட்டு நூல் வந்து அருகும். அப்புறம் நம்ம போடக்கூடிய இந்த நூல்கண்டு நூல்கண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல கம்பெனி நூலாக இருக்கணும். இல்லைனாக்கா நூல் வந்து மட் மட்டியான நூலாக இருந்தால் அறுந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாபின் கேஸு, பாபின் கேஸில் பாபின் கேஸ்லேருந்து வரக்கூடிய அந்த நூல் இருக்குல்ல உங்களுக்கு, இந்த நூல் வந்து உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்தாலும் உங்களுக்கு நூல் அடிக்கடி அருகும். அப்புறம் பார்த்திங்கன்னா மிஷினில் இது போல் டஸ்ட் இருக்கும் உள்ளார, இந்த டஸ்ட்டையும் நாம் அடிக்கடி க்ளீன் பண்ணணும். அது போல் நாம் க்ளீன் பண்ணாத டஸ்ட்டு வச்சுருந்தோம்னு சொன்னாலும் நமக்கு நூல் அருகும். ஓகே, இப்போ வாங்க நாம் அந்த டஸ்ட்டை எப்படி க்ளீன் பண்ணுறது, அது எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் நீடில் பார்லேருந்து நீடிலை கழட்டி தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே அந்த செட்டையே கழட்ட போகிறோம். அதுக்காக சொல்லிட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு நீடில் ஊசி வந்து கையில் குத்திடும், அதுக்காக நாம் கழட்டி பத்திரமா நம்ம வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் புட், இந்த ரெண்டு பல்லு மாதிரி இருக்குல்ல ப்ரெஷர் புட், அதை நம்ம கழட்டிக்கலாம். அந்த மாதிரி இந்த நெட்டை நம்ம கழட்டினோன்னா அது கழண்டு தனியாக வந்துடும் நமக்கு. வச்சு நம்ம கழட்டி எடுத்துடலாம். எல்லாத்தையுமே நெட்டு எல்லாமே நம்ம பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு துணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லை பத்திரமா நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாம், இல்லை ஒரு டப்பாவில் கூட போட்டு வைக்கலாம். இப்போது இந்த ரெண்டு நெட்டையும் நம்ம கழட்ட போகிறோம். திருப்புளியை வச்சு தான் நம்ம கழட்ட போகிறோம். டைட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த நெட்டில் அது ஈஸியாகவே நமக்கு வந்து கழண்டு வந்துடும். டைட்டாக இல்லைன்னா அப்படியே நம்ம கழட்டிக்கலாம். டைட்டாக இருந்ததுன்னா எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு ஸ்க்ரூவுமே கழட்டிட்டோம். ரெண்டு ஸ்க்ரூவுமே நம்ம கழட்டினதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு ஸ்க்ரூ கழட்டி வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக அப்படி தூக்குனாலே நமக்கு அந்த பிளேட்டு தனியாக, நீடில் பிளேட்டு அது தனியாக நமக்கு கையில் வந்துடும். இதை நாம் தனியாக வச்சுக்கலாம். பாருங்கள், இதுக்குள்ளார எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இதை வந்து நாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கு நம்ம இந்த சைடில் இருக்க இந்த பிளேட்டையும் நம்ம நவுத்தி வச்சுக்கலாம். இந்த டஸ்ட்லாம் வந்து நம்ம தைக்கிற துணியோட துகள்கள் தான், வேறு எதுவும் இல்லை. இதை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணாலே நமக்கு மிஷின் வந்து நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே ஷட்டில் கழட்டி கூட நம்ம பண்ணலாம். ஆனால் இப்போ நம்ம வந்து ஒரு அர்ஜென்ட்டாக தைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப திடீர்னு நூல் அறுந்துகிட்டே இருக்குன்னா டக்குன்னு நீங்கள் இதை மட்டும் கழட்டிட்டு இப்படி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து நான் வந்து பல்லு குத்துற குச்சி வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். நீங்கள் வந்து வேஸ்ட்டு ப்ரஷ்ஷு, வீட்டில் பல் விளக்குற ப்ரஷ், வேஸ்ட்டு ப்ரஷ் இருக்கும்ல, அதை வச்சு கூட நாம் இதை க்ளீன் பண்ணோம்னா இன்னும் நல்லாவே நமக்கு க்ளீன் ஆகிடும்.
இந்த பல்லு இடுக்குலலாம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பல்லு குத்துற குச்சி நமக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு ஒரு இடுக்குலையும் நம்ம நல்லா விட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நான் வந்து மேலோட்டமாக க்ளீன் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு நெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு நெட்டையும் நம்ம கழட்டினோனாலே நமக்கு இந்த ப்ரெஷர் போட்டு தனியாக நம்ம கையில் வந்துடும் கழண்டு. க ஆனால் நான் வந்து இப்போ அதை நான் வந்து கழட்டல சொல்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து வேறு ஒரு வீடியோவில் நான் வந்து கழட்டும் போது வேணால் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி ஷெட்டில் இருக்குல்ல, அதோட இங்கே இருக்குது பாருங்கள் ஷெட்டிலு உள்ள இது பாபின் கேஸ்லாம் போடுவோம்ல, அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ நான் மிஷின் வந்து இந்த பலகையில் அப்படியே வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதே நீங்கள் வந்து அந்த ஷெட்டில்லாம் கழட்டணும்னு சொன்னாக்கா நீங்கள் மிஷினை தூக்கிட்டு தனியாக நம்ம தரையில் வச்சு தான் அதுக்கப்புறம் ஷெட்டில்லாம் கழட்டி நாம் அது வந்து நாம் சரி பண்ணணும். அதனால சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த பல்லெல்லாம் நான் கழட்டலை. ஆனால் இதுக்கு அடியில் கழட்டினீங்கனாலும் இதுக்கு அடியில் டஸ்ட் இருக்கும் உங்களுக்கு, அதனாலையும் நூல் அறுவும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எப்படி வந்து நம்ம கழட்டினோமோ அதே மாதிரியே நம்ம திரும்பி எல்லாத்தையுமே நம்ம மாட்டிடணும். பாருங்கள், இந்த பிளேட்டு நம்ம கழட்டணும்ல, அதுக்கு ரெண்டு ஸ்க்ரூக்கு போட்டுட்டு அதையும் நம்ம டைட் பண்ணி விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக வந்து இந்த ப்ரெஷர் புட் கழட்டினால அதையும் நம்ம அதே போல் நம்ம மாட்டிக்கலாம். எப்படி கழட்டினோமோ அதே போல் நம்ம மாட்டிடணும், எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாத. இது வந்து ஒரு சின்ன வேலை தான், இதை நம்மளே பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம மெக்கானிக்கை கூப்பிட்டோன்னா அவங்க ஆயரூவா, எட்நூறுரூவா, எழுநூறுவா அதுமாரி வாங்குறாங்க. இது ஒரு சின்ன வேலையை நம்மளே பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ப்ரெஷர் புட் போட்டதுக்கு அப்புறமா நாம் நெக்ஸ்ட்டு நீடில் போட்டுக்கலாம். நீடில் பாரையும் எடுத்து எடுத்து அதையும் அதே போல் மாட்டிட்டு நீடிலையும் நம்ம கரெக்டாக எப்படி நீடில் போடணும்னு உங்களுக்கு நமக்கு தெரியும், அதே மாதிரி நாம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நீடிலையும் மாட்டியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.